ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Jeeva Murugesan killer king YouTube channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி சனிக்கிழமை. சனிக்கிழமை பசங்களுக்கு லீவ் விட்டுருந்தாங்க. தண்ணி வந்துச்சு. ஒரு வாரமாக தண்ணி வரலை. அதனால் துணி நிறைய சேர்ந்துருச்சு. தண்ணி வரும்போதே துணியெல்லாம் ஊற வச்சு நம்ம துவைச்சிடலாம்னு சொல்லிட்டு காலையிலேயே நான் சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுட்டு இன்றைக்கி நம்ம துணி துவைச்சலான்னு துணியெல்லாம் ஊற வச்சு துவைச்சிட்டு இருக்கேன். ரெண்டு பக்கெட்டு ஒரு அன்னக்கூடை துணி இருக்குது. இன்னும் துணி இருக்குது. இது மட்டும் கொஞ்சம் துவைச்சிடலாம் சொல்லிட்டு இன்றைக்கி வேலை ஆகிட்டோம் அப்படின்ட்டு துவைச்சிட்ருக்கேன். மாட்டு கொட்டாயில் பாருங்கள், மாடு வேறு தண்ணி கீழே ஊற்றிருச்சு. நான் தண்ணி வச்சுட்டு நான் துணி துவைக்கிறதுக்கு வந்துட்டு அதாண்டி தண்ணி கீழே ஊற்றிருச்சு. அது வேறு பெருக்கணும். இங்கே பாருங்கள், நிறையா குப்பை பண்ணி வச்சுருக்காங்க. குப்பையெல்லாம் போட்டிருக்காங்க இந்த பக்கமும். இதெல்லாம் வேறு வாரணும், பெருக்கணும். நான் இது இதெல்லாம் இன்னும் எனக்கு வேலை இருக்குது. ஒரு வழியாக துணி துவைச்சி முடிச்சாச்சு. மாட்டு கொட்டாய் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். மா தண்ணி வந்து மாடு ஊற்றிருச்சு இல்லையா, அதனால் அதெல்லாம் தொடச்சி பெருக்கி வாரிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாரிட்டு இருக்கேன், பெருக்கிட்டு இருக்கேன். கண்டினியூவாக மழை வந்துகிட்டே இருந்துச்சு, வானம் மூடிட்டே இருந்துச்சு. அதனால் துணியும் துவைக்க முடியல. தண்ணி ஒரு பக்கம் வரல, வானமும் ஒரு பக்கம் மூடிட்டு இருந்துச்சு. அதனால் ஒரு வாரமாக துணி அதிகமாக சேர்ந்துருச்சு. பில்லு பாருங்கள் எவ்வளோ முளைச்சிருச்சு. அதெல்லாம் அப்பப்போ பிடுங்கி விட்டுட்டே இருக்கேன். இருந்தாலும் முளைச்சிட்டே இருக்கேன் மழை வந்ததுனால. Saturday சண்டேனா செம்ம வேலை. சாட்டர்டேக்கே இவ்வளோ வேலைன்னா சண்டேக்கு இன்னும் எவ்வளோ வேலை இருக்கும் உங்களுக்கே தெரியும். வீடுனாவே எவ்வளோ வேலை இருக்குன்னு சொல்லிட்டு வேலை அதிகமாக தான் இருக்குது. ஒரு பக்கம் நான் வேலை செஞ்சுருக்கேன். பையன் பாருங்கள் எவ்வளோ அழகாக படுத்துன்னு ஃபோன் பார்த்துட்ருக்கான். ஒரு ஹெல்ப்பு கூட பண்ணலை, ஃபோன் பார்த்துட்ருக்காங்க. இந்த பக்கமும் கல்லெல்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் அடுக்கி வச்சு நல்லா அந்த பில்லெல்லாம் பிடுங்கிட்டு நல்லா சுத்தமாக வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா மாடு அப்போ தான் சுத்தமாக இருக்கும், எந்த ஒரு நோய் நொடியும் வராமல் இருக்கும். அதனால தான் நான் வந்து இதெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். அதெல்லாம் வீடும் சுத்தமாக இருக்கும். சுத்தம் சோறு போடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஃப பழமொழி ஃபாலோ பண்ணுறேன். டைமு பதினோரு மணி ஆயிடுச்சுங்க. இன்னும் சாப்பிடல, பசிக்குது வேறு. பசிக்குதுன்னு உள்ளே போனால் அங்கே பாருங்கள் சாப்பிட்டு எவ்வளோ அலங்கோலமாக வச்சுருக்காங்க கிச்சன் ரூமை. பசங்கனாவே இப்படி தான் பண்ணுறாங்க, ஒரு ஹெல்ப்பு கூட பண்ண மாட்டேங்கிறாங்க. நமக்கு தான் வேலை அதிகமாக இருக்குது. சரி பட பட படன்னு சாமானத்தெல்லாம் கழுவி சிங்க்கெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுலாம். நான் விம் ஜெல் போட்டு தான் நான் சிங்க்கெல்லாம் வாஷ் பண்ணி எடுத்துருவேன். ஃபஸ்ட்டு சாமான் கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறம் சிங்க்கு போட்டு நல்லா சுத்தமாக தே தேன்னு தேய்ச்சி எடுத்துருவேன். அப்போ தான் வந்து சிங்க்கு வந்து ஸ்மெல் வராது, பேட் ஸ்மெல் வராத இருக்கும். அப்போ தான் க்ளீனாகவும் இருக்கும். நான் எப்போவுமே சாமான் கழுவிட்டாவே உடனே சிங்க்கை போட்டு விம் ஜெல் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி விட்டுருவேன். அப்போ தான் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. இன்றைக்கி வேறு சனிக்கிழமைன்றதுனால சாமி கும்பிட்ணும். வீட்டெல்லாம் தொடச்சிட்டு வீட்டெல்லாம் பெருக்கிட்டு எல்லா ரூம்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு பாய் வச்சுட்டுலாம் அலசியும் போட்டுட்டேன். அதனால் வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு பெருக்கிட்டு தொடச்சிடலாம் சொல்லிவிட்டு நான் எப்போவுமே வீட்டை துடைக்கிறதுக்கு கல்லுப்பு, உப்பு மஞ்சள் தான் போடுவேன் நான். பசங்களுக்கு லீவு எதனா ஸ்நாக்ஸ் கேட்பாங்க சொல்லிட்டு வீட்டில் கடலப்பருப்பு இருந்தது. அந்த கடலப்பருப்பு எடுத்து நான் ஊற வச்சுட்டு அதான்ட்டு ஒரு பக்கம் ஊறட்டும் அப்படின்ட்டு ஒரு நாலு மணி நேரம் மூணு மணி நேரம் நல்லா ஊறி எடுத்தால் சூப்பராக இருக்கும். நல்லா பொசு பொசுன்னு நல்லா அழகாக வரும். அதனால் நான் வந்து ஊற வச்சுட்டு வந்துட்டேன். இந்தாட்டு வந்து நான் வீட்டை வந்து சுத்தம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அந்த லிக்விடெல்லாம் போட்டு வீட்டுக்கு என்னென்ன தேவை லிக்விடெல்லாம் போட்டு நல்லா தொடச்சி எடுத்துடலாம்னு சொல்லிட்டு தொடச்சிட்ருக்கேன். தொடச்சிட்டு தான் நான் எப்போவுமே பாய் பெட்ஷீட்டில் அலசி போட்டு வீட்டெல்லாம் தொடச்சிட்டு தான் நான் சாமி கும்பிட்டு தான் நான் சாப்பிடுவேன் நான். சனிக்கிழமைனா எனக்கு இது தான் எனக்கு வேலை. குளித்து முடிச்சுட்டு ரெடி ஆகிட்டு நாமம் போட்டாச்சு. நாமம் தான் போட்டுட்டு தான் எப்போயுமே நான் வந்து சாமி கும்பிடுவேன் போயிட்டு. சனிக்கிழமைனா நாமம் போடணும் இல்லைங்களா, நாமம் போட்டு தானே சாமி கும்பிடணும் சாப்பிட்ணும் அப்படின்ட்டு நான் வந்து நாமம் போட்டு இருக்கேன். வீட்டில் சும்மா இருக்கிறா சும்மா இருக்கிறா எப்படிங்க சும்மா இருக்க முடியும்? வீட்டில் இன்னும் எவ்வளோ Work, இத்தனைக்கும் காலையிலேருந்து மதியம் வரைக்கும் தான் இந்த Work. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் Work இன்னும் நிறைய இருக்கும். துவைச்ச துணியெல்லாம் மடிக்கணும், நிறைய வேலை இருக்குது. வேலைன்னு வீட்டு வேலைன்னு பார்த்தா எவ்வளோ வேலை இருக்குது. ஆனால் எல்லாம் என்ன சொல்லுவாங்க, வீட்டில் நீ சும்மா தானே இருக்க, வீட்டில் நீ சும்மா தானே இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதே வெளியில் Work போனால் நமக்கு காசு கொடுப்பாங்க. ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லிட்டுங்க, நம்ம Work நம்மளுக்கு தெரியும். யார் வேணாலும் என்ன வேணால் சொல்லிட்டு போகட்டும். சரி வாங்க நம்ம சாமி கும்பிடலாம் போயிட்டு. பசிக்குது வேறு, அதனால் சாமி கும்பிட்டுடலாம். சாமி வந்து சிம்பிளாக நான் விளக்கேற்றி கற்பூரம் சூடத்தை காட்டிட்டு நான் நான் கற்பூர ஆராதனை காட்டிட்டு நான் சிம்பிளாகவே நான் முடிச்சிட்டேன். பருப்பு இந்தாட்டம் வந்து பருப்பு நான் ஊற வச்சுட்டேன் இருந்தில்லை, அதை எடுத்து நல்லா ஊறிச்சு ஆட்டி நான் வச்சுட்டேன். உரலக்கல்ல தான் ஆட்டலாம்னு நினச்சேன், ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. அதனால் உரலக்கல்லில் நான் ஆட்டலை, மிக்சியிலே ஒரு அடி அடிச்சிட்டேன் நான். இப்போ வெங்காயம்லாம் கட் பண்ணி பச்சை மிளகாலாம் போட்டு கொத்தமல்லி கருவேப்பிலாம் போட்டு கொஞ்சம் சோ சோம்பு போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வந்து கிளறி எடுத்து நல்லா உருண்டை உருண்டையாக பிடிச்சி நம்ம தட்டி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்தால் சும்மா அப்படி இருக்குங்க. பருப்பு நல்லா ஊறிடுச்சு வேறு, அதனால் அழகாக இருக்குது, மொறு மொறுன்னு இருக்குது, சாஃப்டாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது கலர்ஃபுல்லாக சொல்லிட்டு சூப்பராக இருக்குது பாருங்கள். இது சாப்பிட்டு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னுட்டு. ஒன்றும் இல்லை, சிம்பிளாக தான் செஞ்சேன். கடலப்பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, சோம்பு, உப்பு, அவ்வளோதான். இதே தான் எங்கள் வீட்டுக்காரர் சாப்பிட்டுருக்காங்க. இதே தான் செஞ்சேன். இது சூப்பராக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ஆயிடுச்சு இது, மதிய ஸ்நாக்ஸும் ஆயிடுச்சு, ஈவினிங் ஸ்நாக்ஸும் ஆயிடுச்சு. இது சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு நான் வடை சுட்டு சாப்பிட்ருக்கேன். Saturday எங்களுக்கு இப்படி தான் போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பாருங்க, எனக்கு பசிக்குதுன்னு சொன்னேன் பரணிதரன் கிட்ட. அதுக்கு போய் அவன் பாட்டு போனான். கிச்சன் ரூமில் போயிட்டு டக்கு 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 டக்குன்னு எனக்கு சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டான். அது சுவையான நான் எதிர்பார்க்காத சாப்பாடு எனக்கு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அது என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம் வாங்க.
இருக்கு பாருங்க, ஆம்லெட் போட்டு எடுத்து வந்திருக்காங்க. இங்க பாருங்க, நல்லா இருக்கு, ஃபுல்லா இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, தக்காளி எல்லாம் போட்டிருக்காங்க எக் எக் ரைஸ்ல. பசிக்குதுன்னு ஒரே வார்த்தை தான் சொன்னேன். அதுக்கு போயிட்டு கிடுகிடுன்னு போயிட்டு ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்துட்டாங்க. வீட்டில் சாப்பாடு காலியானதுனால நான் கேட்டேன். ஆனால் டக்கு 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 டக்குன்னு ரெடி பண்ணி எடுத்துட்டாங்க. பாரு, செம்மையாக இருக்குது பார்க்கறதுக்கே.
சரி, வந்து அம்மா வந்து எங்கிட்ட சாப்பாடு பண்ண சொன்னாங்க. நம்ம எப்போ பார்த்தாலும் நான் அம்மானா நாங்கள் முட்டை நிறையா முட்டை கலங்கி நம்ம பத்து குழம்பு கலக்கி போட்டு சாப்பிடலாம், நம்ம யாருமே பண்ண நம்ம வந்து தான் பண்ணுறோன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு தக்காளி இஞ்சி போட்டுட்டு கொத்தமல்லி கருவேப்பிலாம் போட்டுட்டு என்ன பண்ணேன், உப்பு போட்டேன். அப்பெல்லாம் போட்டு அம்மாவுக்கு நம்ம கொடுக்கலாம், எப்படி இருக்குன்னு சொல்லலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க பாருங்க, செய்ய தெரியாதுன்னு சொல்லிட்டு அம்மா சொன்னாங்க. செய்ய மாட்டேன்னாங்க. ஃப்ரெண்ட்ஸ் எங்ககிட்ட ஒரே ஒரு திறமை அதுனா நான் முடியாத முடிச்சு காட்டுறதா அந்த பரணி. வாங்க, எனக்கு சாப்பாடே செய்ய தெரியாதுன்னாங்க. பாருங்க, அல்டிமேட்டான சாப்பாடு சிக்கன் ரைஸ், சிக்கன் போட்டுருந்தா சிக்கன் ரைஸ் ஃப்ரெண்ட்ஸ், அல்டிமேட்டாக சிக்கன் ரைஸ் மாதிரி இருக்குது. எங்க எக் வச்சு விட்டலாம் அண்ணனுக்கு, எக்கு பிஸ்தா அண்ணன்.
ம் என்ன இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம இப்போ வந்து தம்பி கொட்டலாம். பௌ பௌ.
டேய் ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் நம்ம செஞ்ச சாப்பாடை அம்மா கூட்டலாம். பூ மாதிரி உள்ள போகுது. சரி பாப்பா, எடுத்து நம்மளும் அமுக்கலாம்.
சூப்பர், செம்ம செம்மையாக இருக்குது. நிஜமாவே சொல்கிறேன், வீடியோக்காக நான் சொல்லலை, சூப்பராக இருக்குது. சத்தியமாக சொல்கிறேன், சூப்பராக இருக்குது.